அந்த ராகவேந்திரருடைய வழிபாடு எப்படி, அவருடைய வரலாறு, அதனுடைய பலாபலங்கள், அதை பற்றி அந்த பதிவில் சொல்ல போகிறேன். வீணை வாசிப்பதில் ராகவேந்திரருக்கு நிகர் ராகவேந்திரர் தான். அந்த மாதிரி வீணை வாசிப்பார், பக்தி பாடல்கள் பாடுவார், விஷ்ணு, கிருஷ்ணன், பெருமாள் இந்த மாதிரி வழிபாடு தான் பண்ணுவார். Trend Bhakthi நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் எல்லாம் வல்ல குருவாக விளங்கக்கூடியவர், முதன் முதலாக ஜீவ சமாதி ஆனவர், அப்பேற்பட்ட பேறு பெற்றவர் குரு ஸ்ரீ ராகவேந்திரர். இவ்வளோ பெரிய விஷயம். அவர் சொல்கிறது கேட்குறது, நான் சொல்கிறதும் நல்ல விஷயம், இதை நீங்கள் கேட்குறதும் நல்ல விஷயம். அதனால் அந்த ராகவேந்திரருடைய வழிபாடு எப்படி, அவருடைய வரலாறு, அதனுடைய பலாபலங்கள், அதை பற்றி அந்த பதிவில் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் கவனமாக கேட்டு அதன்படி நடந்திருக்குன்னா அந்த ராகவேந்திர அருள் கிடைத்து நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்ந்து வாழ்த்தி என்னோட குருநாதர் நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா தேவன் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். ராகவேந்திரர் கேட்டிருக்காங்க, ராகவேந்திரர் வழிபட்ட நம்ம என்ன பண்ணலாம், அவருடைய பலன் என்ன, அவர் ஜீவசமாதியானவர், தெய்வத்துக்கு தெய்வம், சித்தருக்கு சித்த புருஷர், எல்லாம் தெரிந்தவர், அறிந்தவர், எல்லா கலைகளும் கற்று உணர்ந்தவர் அவர். அப்படிப்பட்ட அந்த ராகவேந்திரர் 4 யுகங்கள்லேயும் அவதரித்திருக்கிறார். சங்கு கர்ணன், பாகலீகன், பிரகலாதன், வியாசராயர், இந்த மாதிரி நாமத்தில் இந்த மாதிரி பேர் கொண்டு அழைக்கப்பட்ட நாமத்தில் பிறந்து வாழ்ந்து மறைந்திருக்கிறார். இந்த 5வது பிறவி தான் இந்த ராகவேந்திரர். அப்படிப்பட்டவராக சொல்லப்படுறார். இவர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1598 வருடம் பிறந்தவர். திம்மண்ண பட்டர் கோப்பம்மாள், தாயார் பேர் கோப்பம்மாள், தந்தையார் பேர் வந்து திம்மண்ண பட்டர். இங்கே நம்ம பெரும்பாலும் எங்கே சொல்லப்படுதுன்னா கடலூருக்கு அருகில் புவனகிரி என்ற இடத்துல தான் அவதரித்தார்னு சொல்லப்படுது. ஒரு சாரார் மைசூரில் அப்படி சொல்லப்படுகிறார். எது எப்படி இருந்தாலும் அந்த கடலூர் புவனகிரியில் அவதரித்த அந்த ராகவேந்திரர் குழந்தை வடிவத்தில் மூன்றாவதாக பிறந்திருக்கார். முதல்ல வந்து சகோதரி வெங்கடலட்சுமி என்ற சகோதரியும், அதன் பிறகு குருராஜன் அப்படின்ற சகோதரனும் பிறந்ததுக்கப்புறம் மூன்றாவதாக பிறவி. பார்த்திங்கனாக்கா எப்பயுமே நிறைய அந்த காலத்தில் வந்து நிறைய பிள்ளைகளை பெற்றெடுப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா மூணாவது பிறந்த குழந்தையும் எட்டாவது பிறந்த குழந்தையும் மண்ணில், சேற்றுல, சாணியில் மாதிரி பற்றி எடுப்பாங்க. இது கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள், முன்னோர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஏனென்றால் அவர்களால் தெய்வ குழந்தைன்னு சொல்லப்படுது. அந்த மூன்றாம் பிறவி வரிசையில் வரும்போது மூன்றாம் பிறவியாக இருக்கும்போது தெய்வ குழந்தைன்னு சொல்லப்படுது. அது மாதிரி எட்டாம் பிறவி, எட்டாம் பிறவி கர்ணன் தான் அவதரித்தான், அஷ்டமியில் தான் அவதரித்தான், அது மாதிரி தான் சொல்லப்படுது. அதனால் இந்த மூணாம் பிறவி எட்டாம் பிறவி பிறந்த குழந்தைங்களுக்கு தெய்வம் உள்ளதுன்னு சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த இவர் பேர் வெங்கடநாதன் பேர் வச்சாங்க. ஏன்னா அவங்க அப்பா வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி மேலே ரொம்ப பக்தி கொண்டவர். அவரே நினச்சி வணங்கி வந்தபோது இந்த ரெண்டு குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் மூணாவது குழந்தை ஒரு அசரி ஏற்பட்டு வெங்கடாஜலபதி வணங்கிட்டு இருக்கும்போது, ஒரு தியானத்தில் இருக்கும்போது இந்த குழந்தை தெய்வ குழந்தையாக இருக்கும், எல்லாமே கற்றுணர்ந்து இந்த பூலோகத்தில் அவதரித்து பேர் பெற்று பிரபலமாகி எல்லா நாளும் பெற்று மக்களுக்கு நல்ல தொண்டாற்றி கூடிய குழந்தையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அசரி மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த வெங்கடநாதன் பேர் சொல்லி இவங்களுக்கு வந்து வளர்த்து வந்தாங்க. அவர் எல்லாமே சிறு வயதில் நிறைய இசை, இதுவும் பாடல் இசையில் ரொம்ப பாண்டித்யம் பெற்றவர். வீணை வாசிப்பதில் ராகவேந்திரருக்கு நிகர் ராகவேந்தர் தான். அந்த மாதிரி வீணை வாசிப்பார், பக்தி பாடல்கள் பாடுவார். எல்லாமே அவர் கிருஷ்ணனுடைய விஷ்ணு, கிருஷ்ணன், பெருமாள் இந்த மாதிரி வழிபாடு தான் பண்ணுவார். ஏன்னா அவங்க அப்பாவும் வெங்கடாஜலபதியுடைய பக்தராக இருந்தனால இது மாதிரி. அப்புறம் எல்லா தெய்வமும் வணங்குவார். அம்மன் வந்து ரொம்ப பிடிக்கும் அவருக்கு, அம்மன் வந்து வழிபடுவார். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்திருந்தார். சிறு குழந்தையில இருக்கும்போது நல்லா படிச்சிடலார். அவருக்கு வந்து நல்லா அப்போல்லாம் வந்து குருகுலம்னு சொல்லப்படுது. இப்போ உள்ள பள்ளி கல்லூரின்னு சொல்கிற மாதிரி அப்போ குருகுலம் சொல்லப்படும். அது மாதிரி பண்ணும்போது அங்கே சுசீந்திர தீர்த்தர் அப்படின்னு கும்பகோணத்தில் அவர் பக்கத்தில் அங்கே இருந்தார். அவர் தான் குருவாக ராகவேந்தருக்கு இருந்தவர். அவர்கிட்ட அனுப்பிச்சு அவர்கிட்ட கற்றுக் கொடுத்துட்டு வந்தார். அவர் கண்டுபிடிச்சிட்டார் அந்த சுசீந்திர தீர்த்தர் குரு கண்டுபிடிச்சிருவாங்க கண்டிப்பாக. ஏன்னாக்கா இவர் அன்றைக்கி படித்ததெல்லாமே அன்னன்னைக்கு நைட்டே வெகு நேரமாக உட்காந்து அதை எழுதி அதனுடைய பலன் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் படுத்து உறங்குவாராம். அப்படி தான் இருந்திருக்கார் இந்த ராகவேந்தர். அப்போ அவர் ரிஷி நல்லா இருக்கான், இது வெகு சீக்கிரத்தில் நல்ல பிரபலம் ஆகிடுவான், எல்லாருக்கும் நல்லா செய்வான் அப்படின்றது அந்த குருவுக்கு வந்துடுச்சு. இது மாதிரி வளர்ந்து வந்த காலத்தில் அப்புறம் வந்து திருமணம் புரியும் போது எல்லாருக்கும் சகோதரி சகோதரர்கள்லாம் திருமணம் புரிஞ்சுட்டாங்க. இவருக்கும் திருமணம் புரியும் போது இவருக்கு அதில் ஒரு இஷ்டம் இல்லை தான். இவர் ஆன்மீகத்தை நோக்கி போகிறவர், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறது தான் வந்திருக்காரு. அவருடைய அவதாரம் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் சரஸ்வதி அம்மையார் அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து அவருக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க. திருமணம் பண்ணி வச்சு அவருக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது, ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இந்த வகையில் இருக்கும்பொழுது அவருக்கு அந்த குரு இருப்பாங்க இல்லையா, அந்த குரு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மடாதிபதிகள் இருப்பாங்க. அந்த மடத்தில் இருக்கிற சிஷ்யர்கள் அடுத்த வாரிசாக வந்து சேருவாங்க. காஞ்சி பீடத்துலேயும் அப்படி தான், காஞ்சி மடம், இது மாதிரி நிறைய மடங்கள் இருக்குது. மதுரை ஆதீனம், தருமபுரி ஆதீனம் இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ அந்த கும்பகோணத்தில் அந்த மடத்தில் இருக்கும்போது அது நடுவில் தஞ்சாவூரில் போயிட்டு இவரெல்லாம் கற்றுக்கிட்டு வந்தார். தஞ்சாவூர்லலாம் ரொம்ப விசேஷமான அந்த கற்றுக்கிட்டு வந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இவர் நல்லா முன்னணியாக வந்துட்டார். எல்லாம் தெய்வாம்சமும் வந்தது, இவர் சொல்கிறது எல்லாமே நடந்தது, எல்லாருமே அதிக அதிசயங்கள் செய்தார், இப்படிலாம் பண்ணிட்டு வந்தார். அப்போது அந்த சுசீந்திர தீர்த்தர் இவரை வந்து அடுத்ததாக நியமிக்கணும்னு சொல்லி நியமிக்கிறதுக்காக வந்துட்டார். அப்போது இவங்க குழந்தைக்கெல்லாம் ராகவேந்தருடைய குழந்தைக்கு உபநயனம் பண்ண முடித்த உடனே இவர் சுஷி ராகவேந்தர் வந்து அந்த பீடாதிபதி ஆகிறார். இவர்கிட்ட பீடத்தை கொடுத்துட்டு அவர் நிறைய அப்போலாம் வந்து கடல் கடந்த பயணம்லாம் போகக்கூடாதுவாங்க. இருந்தாலும் சில ஊர்களுக்கு பல ஊருக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க அந்த சன்னியாசம் பெற்றவங்க. இவரும் வந்து சன்னியாசம் பெற்றுட்டார். இது பெற்ற உடனே இவங்க மனைவி சரஸ்வதிக்கு தெரிஞ்சிடுச்சு. தெரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, குழந்தைய வந்து இவருடைய அண்ணன் இல்லையா, அந்த குழந்தைக்கு பெரியப்பா, அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு தன்னுடைய வீட்டு கிணத்துல இறந்து அவங்க தவறிட்டாங்க. அப்போது இவருக்கு ஞானதிசையில் உணர்ந்துட்டார். உடனே பேயாக வந்து அவங்க முன்னாடி நிற்கிறார். சுவாமி, நான் அவசரப்பட்டேன், நீங்கள் துறவரம் வாங்கினாலும் எனக்கு மனசு கஷ்டமாச்சு, உங்க கூட வாழ முடியாதுன்னு நினச்சிட்டு அப்படின்னு. அப்போது தீர்த்தத்தை எடுத்து தெளிக்கும் போது பெருமாளுடைய தீர்த்தம் வச்சுருப்பாருமே, அது தெளித்த உடனே அந்த பேய் ரூபம் மாறி நல்ல ரூபமாக ஆயிடுச்சு. உனக்கு நான் சாந்தி கொடுத்துருக்கேன், இனிமேல் என்னுடைய பிறப்பு வந்து எல்லாருக்கும் எல்லா மக்களுக்கும் உபதேசம் பண்ணக்கூடிய பிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து சமாதானம் பண்ணி அதுக்கப்புறம் தான் ராகவேந்திர புகழ் எல்லாத்துலேயும் பரவ ஆரம்பிச்சது. அவர் அங்கேருந்து தஞ்சாவூரில் இருந்தார், நிறைய இடத்துல புவனகிரி போனார், நிறைய ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தார். அவர் கடைசியாக வந்து மந்திராலயம், இப்போ மந்திராலயம் சொல்கிறாங்களே, பிருந்தாவனம் சொல்லக்கூடியது கர்நாடகத்தில் இருக்குது, அங்கே தான் வந்து அவர் ஜீவசமாதி ஆனார். அதுக்கு வந்து அவர் அந்த இடத்துக்கு போகும்போதே அவருக்கு மனசில் பட்டது, இவர் அந்த நிறைய பிறப்பு எடுத்திருக்கார் இல்லையா, அதில் பிரகலாதன்ற பிறப்பில் தான் அந்த இடத்துல அவர் மந்திர சித்தி பெற்றிருந்தார் பிரகலாதன். நாராயண நாராயணா சொல்லி சொல்லி அந்த இடம்தான் இப்போது மந்திராலயம் சொல்லப்படுது. மந்திராலயம்னா மந்திரங்களுக்கு உண்டான ஆலயம், மந்திர சக்தி பெற்றது. அதனால தான் அந்த இடம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அந்த மந்திராலயத்தில் இருக்குது. அங்கே முக்தி ஜீவசமாதி ஆனார். அப்போ ஜீவசமாதி ஆகும்போது இவருக்கு வந்து 2 சிஷ்யர்கள், முக்கியமாக நிறைய பேர் இருப்பாங்க, 2 சிஷ்யர்கள். அதில் வெங்கண்ணா, அப்பண்ணா. அந்த வெங்கண்ணா தான் இவர் கூட இருந்தார். அப்பண்ணா அடிக்கடி வெளியில் விஷயமாக போயிட்டு வருவார், எல்லாம் செய்வார். அப்போ இவர் நாள் குறிச்சிட்டார். 1671 வருடம் அன்றைய நாள் மிருகசீர்ஷ நட்சத்திரம் ரிஷபராசி பங்குனி மாதத்தில் வந்து அந்த நாளில் தான் அவர் ஜீவசமாதி ஆகணும்னு முறிச்சிட்டார். அப்போ வெங்கண்ணா அந்த கூட இருக்க சிஷ்யன் ரொம்ப வருத்தப்பட்டார். வருத்தப்படாத, நான் மக்களுக்காக தான் பிறந்திருக்கேன், எல்லா மக்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும், கவலைப்படாத, நான் வந்து அரூபமாக இருந்து உங்களை வழிநடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவசமாதி ஆகிட்டு. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு கற்பாறை வந்து மூடணும்னு சொல்லியிருக்கார். அந்த கற்பாறை வந்து ராமாயணத்தில் ராமர் லக்ஷ்மணன் வந்து அமர்ந்து போன கற்பாறை, அதை கண்டுபிடிச்சி அதில் தான் மூடியிருக்காங்க இப்போது அந்த ஜீவசமாதியில் பிருந்தாவனத்தில். இது இல்லாமல் நவ பிருந்தாவனம் சொல்கிறதும் கர்நாடகத்தில் இருக்குது, அதையும் வழிபட்டு வரலாம். அதெல்லாம் வந்து இவருக்கு முன்னாடி தோன்றின மகான்கள் இருந்த இடம் நவ பிருந்தாவனம் சொல்லப்படுது. இந்த மாதிரி தான் இந்த ஜீவசமாதி ஆனார். அப்போ வந்து அப்போ நான் கேள்விப்பட்டு வரத்துக்குள்ளே மூடிட்டாங்க. அப்போ அப்பனா வந்து காட்சி கொடுத்த அவருக்கு இந்த அவர் எழுதின ஒரு பாமாலை இருக்குது, அப்பனா எழுதினது, அது வந்து பிரசித்தி பெற்று வழங்க ராகவேந்திரர் மகிமைன்னு சொல்லி அதெல்லாம் வந்து இப்போ நல்லபடியாக ஆகிட்டுருக்கு. இது மாதிரி இப்போ ராகவேந்தர் வந்து இது மாதிரி அவர் என்ன சொன்னார்னா, அவர் அந்த பீடாவதி ஆன உடனே 3 ஜோசியர்கள் வந்தாங்க. அவங்க அதில் நிறைய பேர் வந்து பார்க்க வருவாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஜாதகத்தை கொடுத்து கணிக்க சொன்னார். ஆயில இவரோட ஜாதகம் தான் அது, அவங்களுக்கு தெரியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொன்னாங்க. ஒருத்தர் வந்து 73 வயது சொன்னார், ஒருத்தர் 300 வயது சொன்னார், இன்னொருத்தர் 700 வயது சொன்னார்.
என்ன இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு எல்லா மக்கள்லாம் கேட்டாங்க. அவங்க 3 பேர் சொன்னது உண்மை தான். நான் 73 வயது வரைக்கும் தான் உயிரோடு இருப்பேன் இந்த மனித உடலோட. அதுக்கப்புறம் 300 பாடல்கள், 300 என்னை பற்றி 300 விஷயங்கள் நடக்கும், 300 பாடல்கள் வரும், 300 புத்தகங்கள் வரும். 700 வருஷம் நான் இந்த கலியுகத்தில் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் அந்த கிட்டத்தட்ட இப்போது 2108 வருடங்கள் ஆகின்னு இருக்கிறேன். இன்னும் 322 வருடங்கள் இருக்குது. 700 வருஷங்கள் வரை இந்த ராகவேந்திரர் நம்ம உயிரோட ஜீவசமாதியில் வாசம் செய்வார். அவர் சொன்ன விஷயந்தான். 700 பிருந்தாவனங்கள் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கார் உலகம் பூராவே. இப்போ சிங்கப்பூரில் கூட சமீபத்தில் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி எல்லா நாட்டிலுமே அந்த பிருந்தாவனம் நடந்துட்டுருக்கு. 700 பிருந்தாவனங்கள் கண்டிப்பாக அமையப்படும். 700 வருஷம் இருந்தால் அவர் வந்து முக்தி அடைவார், அது வரைக்கும் இருப்பான்னு சொல்லிட்டு அவரே செஞ்சிருக்கார். அதனால் ராகவேந்திரர் வணங்கினாங்களா எல்லாமே நடக்கும். முக்கியமாக ராகவேந்திர வணங்களுக்கு கல்யாணம், விரும்பிய கல்யாணம் நடக்கும். இப்போ லவ் மேரேஜ்லாம் சொல்கிறோம் இல்லையா, அவங்களாம் வந்து ராகவேந்திரர் வழிபடலாம். நிறைய திருமணங்கள் கைக்கூடும், புத்திர பாக்கியம், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். சுபகாரிய முயற்சி கண்டிப்பாக நடக்கும். Jeeva Samathi முதல்ல ஆனவர் அவர் தான். அதனால் ராகவேந்திர பெருமை அளப்பரியது, சொல்லிக்கிட்டே போகலாம். ரொம்ப நிறைய பெரிய விஷயம், பெரிய கடல் அது. அதனால் இந்த ராகவேந்திர மகிமை பற்றி சொல்லியிருக்கேன். வியாழக்கிழமையில தான் அவர் அவதரித்ததும் வியாழக்கிழமை தான், முக்தி பெற்றதும் வியாழக்கிழமை தான். அதனால் குருவாரத்தில் வியாழக்கிழமையில் அவர் வணங்கினா நல்லது. நீங்கள் அந்த பிருந்தாவனம் போனீங்கன்னாக்கா அங்கே பக்கத்தில் அம்மன் இருப்பாங்க, மாஞ்சாலை அம்மன். அவர் தான் அவருடைய குலதெய்வம். அந்த அம்மனை தான் அவர் வணங்கிட்டு வந்தார். அந்த மாஞ்சாலை அம்மனை வணங்கிட்டு தான் நீங்கள் ராகவேந்திரர் வழிபடணும். ராகவேந்திரர் கோவில் விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா அச்சதை தான், மஞ்சள் கலந்த அரிசி. இதை வந்து போட்டுக்கலாம், வாயிலும் போட்டு சாப்பிட்லாம். அச்சதை கல்கண்டு, இதுதான் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அதனால் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த ராகவேந்திர வழிபாட்டினால் கண்டிப்பாக ஏற்றம் பெறுவீர்கள். அவர் வந்து எல்லா நலமும் பெற்று நீங்கள் வாழ போகிறீங்க. அவர் வணங்கினவங்களுக்கு நீங்கள் பக்தராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ராகவேந்திர மனசில் நினச்சாலே போதும்னு சொல்லிட்டு அவருடைய மந்திரத்தை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். பூஜ்யாய ராகவேந்திராய தர்மசதாச்சாய பஜதாம் கல்பவிருஷாய காமதேனுவே நமோ நமக அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ஸ்ரீ குரு ராகவேந்திராய நமோ நமக அப்படின்னு சொல்லி இந்த ராகவேந்திரருடைய பெருமைகள், வழிபாடுகள் அவரை பற்றி சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் கேட்டு அவர் வணங்கி எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனை நான் மகாவரை வணங்குறேன். ஓம் மகிஷத் பிரஜாய வித்மகே சண்டகஸ்தாய திமகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகியர் பரிபுணக்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.